நம்ம இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம் அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான் ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம் சொல்லிட்டு வரோம் இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம் அதாவது ராசி எல்லோருக்கும் தெரியும் நட்சத்திரம் தெரியும் ஆனால் லக்னம் என்னான்னு தெரியாது உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் லான்னு போட்டிருக்கோம் லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்கணம் அது வந்து அதுதான் உங்கள் லக்னம் அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்ருக்கோம் இது வந்து ராசி என்பது உடல் லக்னம் என்பது உயிர் அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது லக்ன பலன் தான் பிரதானமான ஒரு பலன் இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்னம் ராசி ஒன்று இருக்கும் லக்னம் ஒன்று இருக்கும் ஒத்துருக்கும் ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படின்னா கடகராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்ருக்கு பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம் ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்கணத்தில் பிறந்திருப்பார் அப்போ லக்கணத்துக்கு சனி பதினொன்றில் நல்லா இருக்கார் அப்போ நல்லது செய்வார் அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொன்னோம் பார்த்தீங்களா அஷ்டபத்து சனி அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த பதினொன்றில் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமதி சனி பலனை விட பதினொன்றில் லாபத்தில் இருக்கிற சனியினுடைய பலன்தான் தூக்களாக அதிகமாக நல்லா இருக்கும் அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்ன பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரக கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும் சனி வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார் குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார் ராகு கேதுக்கள் ஒன்றாண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரமாகும் காலங்களும் இருக்கு பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம் இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க விருச்சிக லக்னம் காலபுருஷனுக்கு எட்டாவது இடம் செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இந்த விருச்சிக லக்கணத்துக்கு இந்த ஆண்டு குரோதி ஆண்டு இந்த ஓராண்டு என்ன பலனை தரப்போகிறது கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு ப்ளஸ்ஸிங்கான ஒரு விஷயம் என்னென்னா ஆறாம் இடத்துல இருந்து வந்த கே குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார் ஏழாம் இடத்துக்கு குரு வந்தாலே அமக்களங்க அதாவது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்காத காரியங்கள்லாம் நான் கைகூடி வரும் எங்கெல்லாம் போய் எங்கள் பிரச்சனைகளை அதை போச்சிங்களா அங்கெல்லாம் இப்போ ஸ்மூத்தாக டேக்கிள் ப பண்ணக்கூடிய ஒரு நிலை வரும் ஏழாம் இடம் இல்லையா இந்த ஏழாம் இடம் வந்து முதல் பாயிண்ட்டு கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் நல்லது நடக்கும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் சமூகத்தில் இது நாள் வரைக்கும் உங்களை உதாசீனப்படுத்தி வந்த நண்பர்கள் உறவினர்கள் இந்த சமூகம் இப்போ உங்களை திரும்பி பார்க்கும் உங்களை ரெகினேஷன் ப பண்ணும் அதுதான் அந்த ராசி அதாவது லக்கணத்தை குரு பார்ப்பது என்பது கௌரவ புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அது மட்டும் இல்லைங்க ஃபிசிக்கல் பாடி லக்னத்தை பார்க்கிறார் அப்படின்னா தேக ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கும் நாளில் சனி இருக்கு அவர் சனி பகவான் அவர் வேலையை அவர் செய்வார் ஒரு குரு பகவான் இவருடைய பணி இவர் தொடருவார் இல்லையா இப்போ லக்கணத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா பேர் புகழ் அந்தஸ்து இழந்த பெயர் புகழ் அந்தஸ்தை மீண்டும் பெற வைப்பார் நல்ல மதிப்பு மரியாதை கூடும் தேக ஆரோக்கியத்தில் இப்போ அவர் அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா தேக ஆரோக்கியம் கொஞ்சம் மிஸ் சிறப்பலாக இருக்கும் மின்ன பின்னிருக்கும் இப்போ இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தாக ஆரோக்கியத்தில் குறை இருக்காது ஓரளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு திருமணம் வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது இப்போ கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் இப்படி குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு கோச்சார ரீதியாக வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்த சொல்கிறது அப்போது ஏழாம் இடம் ஸ்தான பலம் இந்த குருவுக்கு சூப்பர் அது ஒன்றே போதுங்க நெத்தி அடிங்க உங்களை காப்பாற்றக்கூடிய நிலை சரி குரு பார்வையை பார்க்கலாமா குரு பார்வை பதினோராம் இடத்தை பார்ப்பார் சூப்பர் பதினோராம் இடம் என்பது என்னங்க லா நல்ல லாபம் சம்பாதிக்கிறது மட்டும் பதினோராம் இடம் இல்லை என்ன நீங்கள் பிளானிங் பண்ணுறீங்க என்ன டிசைட் பண்ணுறீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும் அதாவது எண்ணிய செயல் ஈடேறும் அதுதான் பதினோராம் இடம் மூத்த சகோதரத்துக்கும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கலாம் இப்போது இந்த ஆண்டு பார்த்தா மூத்த சகோதரத்துக்கு வீட்டுக்கு நீங்கள் போவோம் அவர் உங்கள் வீட்டுக்கு வர பரஸ்பரம் ஒற்றுமையாக இருப்பீங்க லாபம் மிகுதி கிடைக்கும் எது செஞ்சாலும் அதில் ஒரு காசு பணம் வரும் உங்களுக்கே தெரியாது இவ்வளோ வரும் அப்படின்னு நான் கேஷுவலாக பண்ணம்பா இது இந்த அளவுக்கு ரீச் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த பதினோராம் இடம் என்பது சமூகத்தில் புகழ் அந்தஸ்து மட்டும் இல்லை இப்போ வேலையில் இருக்கிறீங்க ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க ப்ரமோஷனுக்காக எதிர்பார்க்குறீங்க ப்ரமோஷன் கிடைக்கும் அதுதான் அங்கே பதினோராம் இடம்ங்கிறது ப்ரமோஷன் கிடைக்கும் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க அவங்களுக்கு இருக்குது அவங்களுக்கு முடிஞ்சதால் நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தா அது ஏதோ ஒரு காரணத்தால் அவங்களுக்கு கெட்டாயி உங்களுக்கு வந்துடும் ப்ரமோஷன் நல்லது தானே அப்போது ப்ரமோஷன் கிடைக்கும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு சம்பள உயர்வு பணியிட மாற்றம் நல்லவியிட மாற்றம் நல்ல ஒரு சாதாரண ஒரு கேட்டரில் இருந்தவங்க ஒரு ஆஃபீஸர் கேட்டருக்கு மாறினா எப்படி இருக்கும் சூப்பர் நன்றி ப்ரொமோஷன் இந்த ஆப் அது போல் உங்களுக்கு இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு அது தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லணும் சரி அடுத்தது லக்னத்தை பார்த்தார் பதினோராம் இடத்தை பார்த்தார் மூணாம் இடத்தை பார்க்குறார் மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாம் சக்ஸஸ் ஆகும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் இப்போது அதெல்லாம் கலைந்து குத்துருக்கு உத்திர அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு நிலை குறுகிய தூர பயணம் ஒரு சிலருக்கு அமையும் நீண்ட தூர பிரயாணத்துக்கு அடிவகுக்கூடிய ஒரு நிலை தாராளமாக போகலாம் அதற்கான மாற்றங்கள் கிடைக்கும் ஏன்னா மூணாம் இடத்துக்கு குரு பார்க்குறாருன்னா நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான தகவல்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் ஆடுவேர் தபால் இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியங்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்தனை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் இந்த ஸ்போர்ட்ஸில் ஒரு பத்தோடு பதினொன்றாக இருந்திருப்பீங்க ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு உள்ளவங்க அந்த வெறிச்சிகழகத்தில் பிறந்தவங்க இப்போ இந்த க இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும் திரும்பி பார்க்கும் மீடியாவும் சரி பத்திரிகை உலகமும் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயரத்தில் பயணம் பண்ணுவீர்கள் அற்புதமான காலகட்டம் சார் இப்போது ராக கேதுவாக பார்க்கலாம் ராகு அதே அஞ்சாம் இடத்துல தாங்க இருக்கிறார் அப்போ பூர்வீகத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் வெளிநாட்டு பயணத்திட்டம் ஒரு சிலருக்கு நல்லது நடக்கும் ஏன்னா ராகு அஞ்சில் இருக்கிறதால என்ன பண்ணுவார்னா பூர்வீகத்தில் சில பிரச்சனைகளை கொண்டு வருவார் அதனால் எச்சரிக்கையாக இருங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் எச்சரிக்கையாக இருக்கு மற்றபடி பார்க்கும் பொழுது அஞ்சாமிடம் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய மனசு இல்லது அந்த மனசில் போய் உட்காந்து ராகு உக்காந்தால்தான் உங்களுக்கு வந்து மனசு ஒரு போ ஒரு இது போல் இருக்காது இதை பண்ணணும் அதை பண்ணணும் இதை செய்யணும் அதை செய்யணுன்னு ஒரு இன்ஃபினிட்டி ஒரு வரைமுறை இல்லாமல் முடிவு இல்லாமல் ஏதாவது ஒன்று நினச்சி இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ஒரு பிரம்மாண்டத்தை தேடி செல்வீர்கள் எதுவும் உங்களுக்கு திருப்தி கிடைக்காது திருப்தி இருக்காது அதான் ஒன்று வேறு ஒன்றும் இல்லை மற்றபடி இந்த சிட்டி லேட்டாக ரேஸு சீட்டாட்டம் ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் உங்களுக்கு பர்து சாட்டு நல்லா இருந்தால் உங்களை தூக்கி விட்டுரும் பர்து சாட்டை இப்போது தசாபுத்தி சரியில்லைன்னா உங்களை பிரச்சினையில் கொண்டாந்து விடும் அதனால் எச்சரிக்கையாக இருங்க கேது பொறுத்தவரையிலையும் பதினொன்றில் இருக்கார் பதினொன்றுல கேது இருக்குது கொடுத்து வைக்கணும் அது குரு பார்வையில் இருக்குது கொடுத்து வைக்கணும் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை பெறப்போகிறீர்கள் அதுதான் அங்கே முக்கியம் ஒன்று கேது இருக்கு கொடுத்து வைக்கணும் ராக கேதுகள் இருந்தால் அற்புத அற்புதமான பலன்களை வாரி வழங்கணும் அப்போ குரு பார்வையில் இருந்தாலே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சும்மா கேஷுவலாக சிம்பிளாக பண்ணால் கூட ஒரு தொழிலோ இல்லை ஏதோ ஒன்று பண்ண பெரிய லெவலில் பிச்சுக்கிட்டு போகும் தட்டிப்பு சம்பாத்தியம் கிடைக்கும் கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்தை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இப்போ சனி பகவானை பார்க்கலாம் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அவர் அவருடைய வேலையை செய்வார் கர்மா என்ன நடக்குமோ அது நடக்கும் கர்மா படி நடக்கும் வாழ்க்கை இப்போ நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார்னு சொன்னால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொழ்திரிழ்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொரு சாத்தா நாலுங்கிறது சுகஸ்தானம் சுகஸ்தானத்தில் போய் சனி உக்காந்துருக்காருனா சுகம் கெட்டு போய்டும் அப்போது உங்களுக்கு நாலாம் இடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் வண்டி வாகனங்கள் செலவு தாயாருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை இப்படி நாலாம் இடமும் சொத்து பத்தில் எதா டிஸ்பியூட் வரலாம் எதா பிரச்சனைகள் அது அதுக்கப்புறம் சரியாகலாம் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் அசையாக சொத்துக்களுக்கு செலவு வைக்கக்கூடிய ஒரு நிலை அது சுக செலவாகவும் இருக்கும் இப்போது சனி நாலாம் இடத்துல இருக்கிறது சுகஸ்தானத்திலிருந்து சுகத்தை கெடுக்கிறார் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுக்குறார் வண்டி வாகனங்கள் சொத்து பத்துக்களுக்கு பிரச்சனை கொடுக்குறார் அப்படின்னு சொல்கிறோம் அடுத்தது பார்வை பலம் பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை சன்னி பார்க்குறாரு எதிரிகளால் தொல்லை ஏற்படும் கடல் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும் ருணரோக சத்ருஸ்தானம் இல்லையா தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை எச்சரிக்கையா இருங்க ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மருத்துவமனைக்கு சென்று செலவாகும் உடம்பு ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் ஒத்துழைக்காது அதனால் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைட்டு அதாவது ஆஸ்பத்திரிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் எச்சரிக்கையாக இருங்க எதிரிகளால் தொ தொல்லை இருக்கும் எங்கே போனாலும் எதிர்ப்புகள் கிளம்பக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அடுத்தது உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார் பத்தாம் இடத்தை சனி பார்க்குறதால ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க தொழிலில் வந்து சரியா தொழில் போவாது நீங்கள் என்ன ஏதோ பண்ணுறீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்போ கூட தொழில் ஒன்றும் பெருசாக கை கொடுக்கலையே ஆனால் பதினோராம் இடம் குரு பார்க்குது பட் இருந்தாலும் உங்களுக்கு எட்டு ஹவர் ருட்டினாக பத்தாது பத்து அவர் பன்னெண்டு அவர் வேலை பார்க்கணும் அப்படி வேலை பார்த்தா தான் உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்தை யார் ஒருவனுக்கு சனி பார்த்தால் அதிகப்படியான வேலை அதிகப்படியான பலு அதிகப்படியான உழைப்பு கால நேரம் காசு பணம் எல்லாமே அதிகப்படியாக செலவு பண்ண வேண்டிய சூழல் இருக்கும் பத்தாம் இடத்து சனி பார்க்கறது என்று சொன்னால் தொழிலில் பிரச்சனை உத்தியோகத்தில் பிரச்சனை அதிகாரிகள் அதிகாரிகள்கிட்ட அனுசரித்து போகணும் விட்டு கொடுத்து போகணும் கூட நீங்கள் சொந்தமாக நீங்கள் கடைகண்ணி வச்சுருந்தாலும் கூட வேலை பார்க்குறவங்க கிட்டே கொஞ்சம் எச்சரிக்கையாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும் பழகணும் மற்றபடி உங்களுக்கு லக்னத்தையே குரு சனி பார்க்குறார் சில நேரம் மந்திரிச்சுவட்டம் இருப்பீங்க சில நேரம் அவப்பெயர் ஏற்படும் ஓல தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை இப்படி சனி பகவான் கெடுதலை பண்ணக்கூடிய நிலையில் இருந்தாலும் குரு பகவான் பாசிட்டிவாக இருக்கிறதாலும் பயம் ஒன்றும் இல்லை எச்சரிக்கையாக இருங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த ராசி அன்பர்கள் நிச்சயமாக சம்பாத்தியத்தில் ஒரு திருப்பு முனை கிடைக்கும் எப்பொழுதும் இல்லாத அளவு இந்த க வருடம் உங்களுக்கு சம்பாத்தியம் ரெட்டிப்பாகும் ஆனால் டென்ஷன் இருக்கும் மந்திச்சூட்ட மாதிரி இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க தேக ஆரோக்கியத்தில் செலவு வைக்கும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை